Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மே 27, 2025 விரிவான தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள்ல வானிலை எவ்வாறு அமையும், தீவிரமடைந்துள்ள முதல் சுற்று தென்மேற்கு பருவமழை மற்றும் புதிதாக உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி குறித்தெல்லாம் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே போல பல்வேறு பள்ளி மாணவர்களிடமிருந்து இந்த ஆண்டு கோடை விடுமுறை நீடிக்கப்படுமா, ஜூன் முதல் வாரத்துல மழையின் காரணமாக விடுமுறைக்கு வாய்ப்பு இருக்கா என்பது குறித்தெல்லாம் பல கேள்விகள் எழப்பட்டிருக்கு. அது குறித்தும் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இன்றைய வானிலை பார்ப்பதற்கு முன்பு தமிழகத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் நீலகிரி மாவட்டத்துல அதீத கனமழையும், கோயம்புத்தூர் மாவட்டத்துல மிக கனமழையும், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல கனமழையும் பதிவாகியிருக்கு. நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சியில் அதிகபட்சமாக அதீத கனமழையாக 26 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. கடந்த 48 மணி நேரத்தில் அவலாஞ்சி பகுதியில் கிட்டத்தட்ட 61 சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. அடுத்து வரக்கூடிய 3 நாட்களும் அவலாஞ்சியில் அதீத கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு என எதிர்பார்க்கப்படுவதால் சற்று தேவையான முன்னெச்சரிக்கையும் அதீத எச்சரிக்கையும் அவலாஞ்சி பகுதிகளில் தேவைப்படுகிறது. பிற பகுதிகளை பொறுத்த வரைக்கும் மேல்பவானியில் 12 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாரில் 11 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும், தேனி மாவட்டம் தேக்கடையில் 10 சென்டிமீட்டர் மழைப்பொழிவும் பதிவாகியிருக்கு. வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடியில் 37 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை மாநிலத்திலேயே அதிகபட்சமாக பதிவாகியிருக்கு. தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளில் வெப்பநிலை இயல்பை விட குறைந்தே காணப்பட்டது. இந்த சூழல்ல வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி வங்கதேசம் நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர் மற்றும் தெற்கு கொங்கன் கடற்கரையோர பகுதிகளான மும்பை முதல் ரத்னகிரி வரையிலான கரையோர பகுதிகளிலையும் அடுத்த 3 முதல் 4 நாட்களுக்கு தீவிரமடைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக கேரளா, கர்நாடகா மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் அடுத்த 4 நாட்களுக்கு மே 27, 28, 29, 30 ஆகிய தேதிகள்ல அதீத கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. அதே போல பகல் நேரத்துல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும், விட்டு விட்டு கனமழை பதிவாகும். இரவு நேரங்கள்ல தொடர் கனமழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தின் நீலகிரி மாவட்டம் மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்கள்ல மே 30ஆம் தேதி வரைக்கும் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தின் அவலாஞ்சி, மேல்பவானி, கூடலூர், பந்தலூர் போன்ற பகுதிகளிலையும், அதே போல கோயம்புத்தூர் மாவட்டத்தின் சின்னக்கல்லாறு, வால்பாறை போன்ற பகுதிகளிலையும் தீவிரமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாம் முன்பே குறிப்பிட்டது போல அவலாஞ்சி பகுதியில் தொடர்ந்து அதீத கனமழை பதிவாவதன் காரணமாக அடுத்த 3 முதல் 4 நாட்களுக்கு மிகுந்த எச்சரிக்கை தேவை என எதிர்பார்க்கப்படுது.
தமிழகத்தின் பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் மாவட்டத்தின் பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி கிணத்துக்கடவு நெகமம் ஆனைமலை மற்றும் பல்லடம் உடுமலைப்பேட்டை சுற்றுவட்டாரங்கள்ல அடுத்த 4 நாட்களுக்கு விட்டு விட்டு மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகும். அவ்வப்போது காற்றின் வேகமும் அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல பிற மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களான தேனி தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்லையும் பரவலாக சற்றே கனமழை முதல் கனமழை வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம் மே 30ஆம் தேதி இரவு வரையிலான காலகட்டத்தில். தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து காணப்படுவதன் காரணமாக பிற மாவட்டங்கள்ல கடலோர மாவட்டங்கள்லையும் உள் மாவட்டங்கள்லையும் வெப்பநிலையின் தாக்கம் வெகுவாக குறைந்து காணப்படும் இம்மாத இறுதி வரைக்கும். குறிப்பாக மாலை இரவு நேரங்கள்ல சாரல் மழை ஆங்காங்கே பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். தூறல் அவ்வப்போது விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மாலை இரவு நேரங்கள்ல சாரல் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக மே 29, 30 ஆகிய தேதிகள்ல டெல்டா மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்புகள் சற்றே கூடுதல் அப்படின்னு சொல்லலாம். தற்போது தமிழகத்தில் இடிமழைக்கான வாய்ப்புகள் இல்லை. இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை குறைந்து காணப்படும். வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். வெப்பநிலை குறைந்து காணப்படும். இரவு நேரங்கள்ல கடலோரத்துல சாரல் மழைக்கான வாய்ப்புகள். மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல பருவமழை தீவிரமடைந்து காணப்படும். இந்த சூழல் மே 30ஆம் தேதி வரைக்கும் நீடிக்கும். மே 31, ஜூன் 1, 2 ஆகிய தேதிகள்ல தென்மேற்கு பருவமழையின் முதல் சுற்று படிப்படியாக வலு குறைய தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுது. அதன் காரணமா மே 31ஆம் தேதி முதல் தமிழகத்தில் வெப்பநிலை படிப்படியாக மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மேகமூட்டமான சூழல் மாறி தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் மே 31ஆம் தேதி முதல் வரும். அதே சமயத்தில் தென்மேற்கு பருவக்காற்றின் வலு குறைவதன் காரணமா நமக்கு வந்து வெப்பநிலை உயர்வதுடன் ஆங்காங்கே வெப்பச்சலன மழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே போல தற்போது முக்கியமாக பார்த்தோமானால் இந்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு. மீண்டும் வெப்பநிலை உயர்ந்து கோடை கால விடுமுறை நீடிக்கப்படுமா அப்படிங்கிற கேள்வி எழப்பட்டிருக்கு. குறிப்பா பார்த்தோம்னா இந்த ஆண்டு கோடை காலமான மார்ச், ஏப்ரல், மே மாதத்துல வெப்பத்தின் தாக்கத்தை விட இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவே பதிவாகி இருக்கு. அதன் காரணமாகவும் தற்போது நிலவக்கூடிய இந்த குளிர்ந்த சூழல் காரணமாகவும் கோடை விடுமுறை நீடிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல ஜூன் முதல் வாரத்திலையும் மழைப்பொழிவு பதிவாகி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அனைத்து பள்ளி கல்லூரி மாணவர்களும் பள்ளிகளுக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எதிர்பார்த்தவாறு முன்பு அறிவித்தவாறு ஜூன் 2ஆம் தேதியே பள்ளிகள் திறக்கப்படும். அதே போல மழையின் காரணமாக விடுமுறை விடுவதற்கும் தற்போது வாய்ப்பு இல்லை. இந்த ஆண்டு மழைக்காலத்துல அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்கள்ல நல்ல நிறைய நாட்கள் விடுமுறைக்கான வாய்ப்புகள், மழைப்பொழிவு அதிகமாக பதிவாகி விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதன் காரணமா தற்போது வந்து பள்ளிகளுக்கு மாணவர்கள் தயாராகும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.